ஏய் முச்சிருக்கு தானே பாக்குற மாமா எந்த நித்திரையாகி விட்டார்.
சத்தம் போடாத. என்ன ஆளு, என்னப்பா இந்த ஆளு என்னப்பா கேட்டாரு?
யா.
என்னடா கேட்டேன் நானு?
ஒரு அஸ்தூட்டு பையன் என்ன கேட்டாரு? அல்லி என்ன அதை கல்யாணம் பண்ணி வை மாமானா கேட்டாரு.
இல்ல.
அப்ப போற வழி அல்லி ராணி அழகா இருக்காளாமே, ஒரு நாட்டை ஆள்றாளாமே, அது எப்படி இருக்குன்னு பாரு மாமா, காட்டு மாமான்னு கொண்டதுக்கு போற வழியில் இத்தாம்பா அல்லி கோட்டை, இத்தாம்பா அல்லி மகாராணி அப்படின்னு காட்டுறதுக்கு என்ன போய் ஏன் கல்யாணமா பண்ணி வைக்க சொன்னோம்?
ம் இல்லடா.
காட்டுறதுக்கு என்னப்பா
ஏடா ஏப்பா?
இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சது தான்.
ஆ நான் 3 வருஷமா.
எத்தனை வருஷமா கூத்தாடுறேன்? நான் 20 வருஷமா குப்பை கொட்டிட்டு இருக்கிறேன்.
ம் சரி சரி.
இந்த ஆளை பத்தி எனக்கு மட்டும் தான் தெரியும்.
ராரி ராரி.
கீட்டக்கிறது பத்தியா? கீட்டக்கிறது பத்தியா? ஒரு நாயகாரன் நல்ல மனுஷன் சீரகாப்படியில் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வர்றவங்க கூட இந்த பசங்க கூட இவர்கிட்ட கூட்டிகிட்டு போனால் அவங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு வச்சு பேசி கீசி ஏதாவது கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு சொல்லி ஆசா பாசமாக கூட்டிகிட்டு வராங்கல்ல.
ஆ ஆ
அந்த பிள்ளை அங்கேருந்து வர பிள்ளை இவன் தான் என் உசிறு, இவன் தான் என் மசிறு, எங்கள் அப்பா அம்மா சொத்து வேணாம், சுகமும் வேணாம், எதுவுமே வேணாம், இவன் தான் வேணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஆசையாக வருது.
ஆ
கையை விட்டு அந்த பையனை பிடிக்கிற பிள்ளை எங்கள் அப்பா அம்மா சித்தப்பா பெருப்ப மாமன் இழுத்தா கூட விடுறதில்ல.
ஆ
ஆனா அந்த ஆளு வீட்டுக்கு கொண்டு வந்து சண்டாளா அந்த ஆளு அந்த பிள்ளையை தனியாக கூட்டிகிட்டு போய் அந்த மூணாவது ரூமில் தலைவர் ரூமில் என்ன பேசுவான்னு தெரியல, அரை மணி நேரம். ஆனா அந்த பிள்ளை வெளியே வரக்குள்ள வீச்சுன்னு கத்திட்டாங்க அப்பா அம்மாட்ட ஓடுறா.
ஐயோ.
இந்த மாதிரி விட்டு தைவாசத்துலேருந்து 3 பிரித்து வச்சிருக்கிறாங்க. அல்ல அல்லையே ஊன்றதுக்கு சீரா அப்படின்னு ரெடியாக இருக்கிறாங்க.
ஐயோ ஐயோ வேணாம் வேணாம்.
லாரி ஒரே ஊனை அப்படியே கால் மேலே ஊனம்னா கூத்து லைஃபுக்கு ஆட முடியாது.
ராரி ராரி.
அப்படியே கீட்டகத்தை பாரு, கீட்டகத்தை என்ன போய் ஒரு என்ன வித்தா இல்லி இத்தா அப்படின்னு காட்டிட்டு போனேன்.
ஆ ஆ என்னமோ காரு காருன்னு
என்ன போய் அந்த காரில் ஏறி அப்பதான் அந்த கூத்து இல்லைன்னா கம்முன்னு. அந்த காரில் ஏறி ஸ்டேரிங் பிடிச்சிக்கிட்டு அப்படியே இப்படின்னு சுற்றுப்புற சுகாதாரத்துறை அமைச்சர் நினைப்புண்ட. சூளமேட்டில் பாரு, 4 பசங்களுக்கு தெளிவு வாங்கி கொடுத்து என் பேர் வெளியே வராத அல்லையே ஊனுடான்னு சொல்லி 4 பசங்களை விட்டு அடிக்கிற மாதிரி இருப்பேன்.
செல்ல எடுக்கிறேன்னா.
ஜெல்லி எங்கேயும் அடுப்பு போய் புளுத்துவேன்.
ஆ ஆ
நான் ஒரு அரியா பையன் எதையோ தப்பட்டையோ ஒன்று வாங்கி கொடுத்தா ஏதோ ஒன்று அதில் அதே ஃபேஸ்புக்லேயோ இன்ஸ்டாவிலையோ எங்கேயோ போய் ஏதோ ஒன்று கரெக்ட் பண்ணி பையன் கல்யாணம் பண்ணி நல்லா இருப்பானேன்னு ஒரு எண்ணெய் கூதி இருக்குதுங்கிறியா?
ஆ
இது வயசான காலத்தில் 60 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இது வயசான காலத்தில் கூத்து அடிப்பிட்டு போய் அங்கே தூங்குறது இல்லை.
ஆ ராரி.
இந்த தப்பட்டையே ஒன்று இருக்குது, அதுதான் அப்படி இப்படி நீ உனக்கு மட்டும் அப்படி வயசான காலத்தில் நீ வீட்டு தெரியலையா?
ஆ
அரியா பையன் எனக்கு ஒன்று வாங்கி தரணுமில்ல. நீ வீட்டு என்னதான் நீவியா தெரியல, நீ வீட்டு என்ன போய் ஏ என் பழைய குத்தியா புண்டைய நக்கணும்.
ஏ அது மட்டும் இல்ல, 8 பட்டேஸ்திரிகள் 80,000 கோபேஸ்திரிகளாம்.
இல்ல சொல்றேங்க சொல்றேங்க, ஏதுரா எந்திரிச்சு விட்டுட்டு போயிட்டா என்ன பண்றதுன்னு. 8 பேர் இவருக்கு மட்டும் 8 மணி நேரத்துல என்ன ஆயிரம் ரூபாய் பேசுறீங்களா?
அம்மா
விட்டுட்டு போயிட்டா என்ன பண்றதுன்னா அவங்க மடி மேலாம் படுத்தா கூட தூக்கம் வராதான், உங்க மடி மேல படுத்தா தான் தூக்கம் வருமா? எதுக்கு எதுக்கு பாசமும் இல்ல வேஷமும் இல்லை, நீ மண்டை குதியா இப்படியா தான் இருக்கணும்.
என்னடா காரணம்? என் மேல உள்ள பாசண்டா.
நீ 3 வருஷத்துக்கு இல்லை, நீ 30 வருஷம் ஆனாலும் நீ குப்பை கொட்டிக்கிட்டு இருக்க முடியாது. நீ பாசமில்ல விட்டுட்டு போயிருன்னு சொல்லி தான் அந்த இதுதான் அந்த சமாச்சாரம். உனக்கு தெரியாது.
ஐயோ
அரே அப்பா.
சரி, அதனால இதுதான் நமக்கு தக்க தருணம்.
ஆமா ஆமா, குடும்பத்தோட அடிச்சாங்க பாத்தியா?
மாமா. ஆமா.
அப்போ கேட்டுக்கொள்ள விட்டு அப்பப்பயா அல்லையா ஊனி இருப்பேன். என்ன பண்றதுன்னு பேசாம இருந்துக்கிட்டேன், பல்ல கடிச்சுக்கிட்டு இருந்துக்கிட்டேன்.
ஏப்பா பல்லு, எதுக்கு
ஓய்
ஒரே அறை,
குடும்பத்தோட விட்டு வச்சாங்க கேட்டுக்குள்ள?
மூடிக்கிட்டு உக்காந்துக்கிட்டு எங்க அக்கால கொடுத்துருக்குறேன், இல்லைன்னா அல்லையா ஊனி போடுவேன்.
ஒரே ஒரே அறையில கேட்டுக்கிட்ட ரெண்டு சொம்பு தண்ணி குடிச்சிடல.
அதனால இதுதான் நமக்கு தக்க தருணம்.
நாங்க ஆசைப்பட்டுட்டோம் பாக்குன்னா நானா அடுத்தவன் பொண்டாட்டி மேல ஆசை வச்சு இவன் அழகா இருக்கிறான்னு தெரிஞ்சு போச்சுன்னா 5000 10,000 செலவு பண்ணியாவது சீரகம் அப்படியே அடையலான்னு நினைக்கிறோம். சரி பெரும் திருடன் நான்.
ம்
அரை விழுந்துச்சு.
இப்போ நம்ம அல்லி ராணி பார்க்காத விட்டுட்டு போயிருவோமா?
முடியாது.
நான் பார்க்க முடியாத அப்படியே பார்க்கணும்னு நினைச்சாலும் நீ எந்திரிச்சுதான் இது எந்திரிச்சுக்கும்.
என்ன பேயா?
இல்லை எந்திரிச்சு எப்படி எந்திரிப்ப நீ?
மாமா எழுந்து கொள்வார். அதனால தலைக்கு ஏதாவது ரெடி பண்றா.
வச்சிடலாமா?
பழனிசாமி லைவ்ல ஓடிட்டு இருக்குதாம்பா.
லைவ்ல ஓடனான்னா அது
பைக்கில் ஓடனா நமக்கு என்ன?
நமக்கு என்ன
என்னப்பா புண்டை?
என்னப்பா தானே ஏறி இறங்கிறாத.
ஏய், அங்கெல்லாம் போய் சாவாதவா.
தலைக்கே கலத்திட்டு
ஏய், அங்கெல்லாம் போய் சாவாதடா.
டேய் டேய் டேய்
ஐயோ,
வீணா போன தாயாரு.
ஏப்பா என்னப்பா அநியாயமா இருக்குதா?
ஓய்
அவர் மேல போறதுக்கு போற?
ஏ போடா புண்டாச்சியா?
ஏப்பா ஏப்பா 20 குடும்பம் அவர் நம்பி நமக்கு பொழைச்சிட்டு இருக்கிறோம்பா.
ஆறு நீ இப்படி சொல்ற வரைக்கும் நீ மண்டையாவா தான் இருக்கணும்.
ஏ ஏ
யா
நான் இல்ல அடுத்தது அந்த பேரை அழிச்சுட்டு நான் ஐபால் சாமின்னு போட்டுருவேன் நானு.
அப்படியா?
ஆ
தம்பி நீ இதே வேஷம்,
அண்ணா சரிண்ணா
ஆ
இந்த வேஷம் படுக்கிற வேஷம் நானு.
சரிண்ணா சரிண்ணா.
ஆ
நீ மத்தாலக்காரரு, நீ என்ன பண்றது?
ஆ
அரைக்குறையா அடிச்சாலும் உன்னை வச்சு நான் முதல்ல பண்ணிக்கிறேன். நீ கொஞ்சம் என்ன பண்ண போனா ஊதுற பரவாயில்ல, நல்ல மனுஷனா இருக்கிற.
நானு
நீ வேணா செட்டுக்கு எடுத்து போயிருவ, வீணா போன புண்டை.
டேய் நான் வரலடா.
நீ அங்க ஐயப்பன் கோயில் குறிப்பு கெடுத்த மாதிரி எடுத்து போடுவ.
டேய் வரலடா போடா. நீயே செட்டு கட்டிக்க.
என்ன பண்ற, போட்டுடலாமா? மண்டை மேல தலைக்கா நான் கூட போட்டு போயிடலாம் மங்காட்டின்னு நினைச்சேன்.
ஏ தலைக்கு வைடா.
ஆனா நான் இப்ப நான் செட்டு அதே ஆக முடியாது அந்த சீசனும்.
அந்த நினைப்பு மட்டும் நினைக்காத.
நினைக்காத.
காலையில ஆட்டோல முன்னாடி உட்காந்துக்கா.
என்னத்துக்கு நான் இந்த கூத்து வச்சாவே ஆட்டோ முன்னாடி உட்கார மாட்டேன்.
ஏன்
பார்த்தியா கிட்ட கல் எடுத்து மண்டால ஒரு போல புண்டாத்து போட்டு போயிடுவேன்.
ஆராரி ராரி.
ஐயோ பொறுப்பா பொறுப்பா.
பொறுமை பொறுமை.
என்ன தூங்கினாலும் கேட்டுங்க. அதே மாதிரி கொள்ளுக்கார ஒரு நல்ல விஷயத்த ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. செட்டியார, நீ தான் வாய்ப்புண்டு அதிகமா பேசிட்டு இருக்கிற, பொறுமையாரு. தூங்கிட்டு இருக்கிறாரு மட்டும் நீ ஆட்டோக்கு அந்த பக்கம் பக்கம் எதுவும் பேச முடியாத ஆளுகிட்ட.
ஏன்
தூங்குற மாதிரி தான் இருக்கும், தூங்குற மாதிரி தான் இருக்கும். யாரு நீ பேச மாட்டேன்னு சொல்ற. இப்ப பேசிட்டு இருந்த தூங்கிட்டு பேசிட்டு இருந்த நான் பார்த்த காதை கேட்டேன். இப்ப பேசுற கையா பையான்னுக்கிட்டு அந்த மாதிரி பேசாதீங்க. தூங்குற மாதிரியே தூங்கிக்கிட்டு பேசிவிட்டு காலையில எந்திரிச்சு தான் என்னடா பேச நடிப்பாங்க.
மாமா மாமா
ஆமா ஆமா
ஆமல்லப்பா.
தூக்கி போட்டுருவேன், கல்ல தூக்கி போட்டுருவேன்.
மாமா தூங்கி இருங்கள் மாமா.
முருகன் போய் வாரே நல்லி வீடு, எந்த நல்லி வீடு? மாமா படுத்த இருங்கள் மாமா. பார்த்திபன் போய் வாரே நல்லி வீடு, எந்த நல்லி வீடு? மாமா தூங்கி விட்டார்.
நாம போய் அள்ளி பார்த்துட்டு எந்திரிக்கிறது வயசாது. காலை பிடிச்சினா எந்திரிச்சுக்கோ.
ஓ, என்னடா பேய் எந்திரிக்கிற மாதிரியா சொல்றீங்க?
காலை பிடிக்காத, காலை பிடிக்க.
அதனால
ஐயோ, நான் பத்தியா கிடைச்சா நீ நல்லது பண்ண போய் இப்ப நான் பாவத்துல பெரும் பாவத்துல பூந்திருப்பேன்.
ஆ
இப்ப நீ சும்மா பேசிக்கிட்டே இருந்து இவர் என்னதான் வேலையில குப்பை போராட்டுன்னு
ஏப்பா
இரு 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 இரு.
பார்த்தா.
ஏன் இந்த பாவம் என்ன அடிச்சுக்கிட்டு இருக்கோம்?
ஏன்?
வந்ததே வந்தோம்.
ஆ
காட்டு வளவுல ஒன்று வச்சுட்டோம், இன்னும் ரெண்டு கல் வச்சுட்டா மூணு கல்.
ஆ
ஏய், என்ன மாமா செத்தா போயிட்டாரு.
டேய் டேய்
டேய் வீணா போன தாய் வாடா.
ஏண்டா டேய்?
நான் தான் தெரியுது மாமச்சனை,
ஏய் செத்தாதான்டா.
ஆ
நான் தான் வைப்பேன், நான் தான் வைப்பேன்.
ஏய் எனக்கு செத்தாடா போயிட்டாரு வாடா, தூங்குறாருடா.
வைப்ப வைப்ப.
ஆமா
அதனால ஏய் போயிட்டு வந்துடலாமா?
ஆ
ஏப்பா
அப்புறம் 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 படம் எந்திரிச்சிக்காத.
ஐயோ எனக்கு அனுபவம் இல்லையே.
இந்த விஷயத்துல ஏன் முன்னாடி வாபரத்துக்குவேன்?
ஆமா.
எந்த லெவல்ல போகணுங்கிறத நான் காட்டுறேன்.
அண்ணா சொல்லி கொடுண்ணா.
டம்மு டம்முன்னு நடக்காத.
அர்ஜுனா அர்ஜுனா
ஆ
இல்ல ரெண்டு பேர் வந்தாங்க, இவர் ரொம்ப பிளாட் ஆகி போயிட்டார் பழக்குது.
ஆமா ஆமா.
ஒரு ஆள் செடியா இருக்கிறான்.
எம்பெருமான கல்ல வச்சுட்டு எங்கடா போயிட்டான்?
ஆ
ரெண்டு பேர் வந்தீங்களா? ஆனா ஆனா ஏங்க
அர்ஜுனா
ஆ
கல்லு நீங்க எல்லாத்துக்கும் வைப்பீங்க, ஆனா உங்களுக்கே ஒருத்தன் கல்லு வச்சிருக்கிறானா உங்களை விட பெரிய புளுத்தியா தான் இருப்பான் அவன்.
ஆமா ஆமா ஆமா.
கல்லு வச்சுதானே?
வா. கல்லுக்குள்ள இருக்கும் தேரைக்கும் கருவுக்குள்ள இருக்கக்கூடிய உயிருக்கெல்லாம் காத்தல் புரியக்கூடிய இந்த கண்ணனுக்கு இவன் கல்லு தலைக்கு வச்சு எங்க போயிருக்கான்னு தெரியாமலா இருக்கு.
ஆ அதானே.
அறியாம தப்பு பண்ணிட்டானடா.
ஆ
விடுவாளா கொடிய நீலி, மதுரையில மாவீரனை கொண்டு விடுவாள்.
ஆ ஆ
மருகன் இந்த மாயவனுக்கு என்னடா வேலை இருக்கு?
ஆ
ஆமாங்க ஆமாங்க, காப்பா அவன் போயிட்டு அப்புறம் என்ன வேலை?
மகாபாரத்தை நிறைவு செய்ய முடியாதே. அறியாம தப்பு பண்ணிட்டானடா.
ஆ.
இப்ப நம்ம என்ன பண்ணலாம்? கேஸ் கொடுத்துடலாமா போய் ஸ்டேஷன்ல?
எங்கடா கேஸ் கொடுக்குற?
யாரு போனா அவனை எதுக்க முடியாதுடா.
ஓ, போலீஸ்கார் போனாலும் ஆகாதாம.
எங்க ஒருவேளை நம்ம மதுரைக்கு போறதுக்குள்ள அவனுக்கு கொண்டுறாலோ என்னவோ தெரியல.
சரி, இப்ப நாம எப்படி என்ன பண்ணுவீங்கப்பா?
அவனுக்கு முன்னாடி நான் மதுரைக்கு போயிடுறேன்.
ஆ
இல்லைன்னா ஆனழகனை ஆண்டவனாலும் காப்பாற்ற இயலாது.
ஆமாங்க.
ஒரே நிமிஷம் வந்தேன்.
ஆ ஓடு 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 ஓடு.